அதாவது தலைவர் கழகத்தின் தலைவர் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னின்று நடத்தும் இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டிய நேரம் இருந்தாலும் கொடுக்கப்பட்ட எட்டு நிமிடங்களில் ஒரு நிமிடம் வணக்கம் சொல்லியே முடிந்துவிடும் என்பதனால் நேரடியாக விஷயத்துக்கு வர நினைக்கிறேன் ஏன்னா செந்தில் ஒவ்வொருத்தரையும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லிட்டு எட்டாவது நிமிஷமே கொண்டு பேப்பர் வைக்கிறாரு எனக்கு செல்வேந்திரன் என்னை மாதிரி கரெக்டாக வேறு எட்டாவது நிமிஷம் முடிக்க வராது என்னடா மிச்சம் விட்டுமே இருக்கலாம் அப்படிங்கிற யோசனை நடக்கும்போது எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த மாநாடு வந்து எவ்வளவு பெரிய வெற்றி என்றால் சேலத்திலிருந்து இந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் பயணப்பட்டு நான் வந்து சேர்ந்திருக்கேன் காலையில் கிளம்பி மத்தியானத்துக்கு அதுதான் அந்த மாநாட்டின் பெரிய வெற்றி நான் நினைக்கிறேன் நேற்று நேரண்ணை பேசிக்கிட்டு இருக்கும்போது பேட்டியில் சொன்னாங்க என்னென்னா மிகப்பெரிய பந்தலம் வச்சுருக்கோம் உள்ளுக்குள்ளே ரெண்டரை லட்சம் பேர் இருப்பாங்க நேரண்ண சொன்ன பேட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரில உள்ளுக்குள்ளே ரெண்டரை லட்சம் பேர் உட்கார முடியும் வெளியேருந்து ரெண்டரை லட்சம் பேர் கேட்க முடியும்னு நேரெண்ணன் கடைசி வரையும் சொல்லலை ஹைவேயில் ஒரு ரெண்டரை லட்சம் பேர் இருப்பாங்க அவங்கள கடந்துதான் நீங்கள் வரணுங்கிறது அவ்வளோ தடுமாறி நான் வந்து சேர்ந்தீங்க எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு தலைப்பு ஏன்னா இங்கே கலைஞரோடு இருந்த மூத்த தலைவர்கள் எல்லோரும் நிறைந்திருக்கிற இந்த அவையில் நான் கூட நேரம் இருந்தேனா கலைஞரோட நீ கூட நேரம் இருந்தீங்களான்னு டிஆர் பாலனனுக்கும் துறைமுகனுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதமே ஏற்படலாம் ஆனால் இவர்கள் எல்லோரையும் விட கலைஞரோடு அதிக நேரம் இருந்த அவருடைய பேனாவை பற்றி நான் பேச வாய்ப்பு கிடைத்தது என்பதுதான் தான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி கிட்டத்தட்ட பதினாலு வயதில் எழுத தொடங்கிய ஒருவர் தொண்ணூற்றி நாலு வயது வரையும் எழுதி தீர்ப்பது என்பதற்குல்ல அது வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் உலகத்தில் இப்படி ஒரு தலைவர் கிடையவே கிடையாது அவ்வளோ தள்ளி தள்ளியிருக்குது அதுவும் நீ பார்த்தீங்கன்னா அவருடைய நாவல்கள் வரலாற்று நாவல்கள் கட்டுரைகள் கவிதைகள் எழுபத்தைந்து திரைப்படங்கள் இதற்கெல்லாம் மேலாக அவர் ரொம்ப இணக்கமாக மகிழ்ச்சியோடு இருந்தது எப்போ அப்படின்னா அவர் வந்து தன் உடன்பிறப்புகளுக்கு எழுதிய நாலாயிரத்தி ஐம்பத்தி ஓரு கடிதங்கள் எழுதியிருக்கார் அவர் அதுக்கு தான் அவர் பெரிதும் மகிழ்ந்திருப்பார் அந்த தொகுப்பு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு தொகுப்பு ஐம்பத்தி நாலு தொகுதி அந்த கலைஞர் உடன்பிறப்பு புத்தகங்களை அடுக்கணும்னா கலைஞரை விட உயரமாக அந்த புத்தகம் அந்த புத்தகத்தில் தொகுதி நாற்பது நாற்பத்தி ஒன்றில் இதே திமுகவினுடைய முதல் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினேழில் இன்றைய முதல்வரும் அன்றைய இளைஞரின் செயலாளர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நெல்லையில் கூடிய கூட்டத்திற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதுகிறார் இருபத்தைந்து கடிதம் எழுதுகிறார் அந்த இருபத்தைந்து கடிதம் என்ன பேசுது அப்படின்னா மொத்தமும் தன் கட்சிக்கு என்று சொல்கிற செய்தி முக்கியமான செய்தி என்ன பண்ணால் இளைஞர்களுக்கு தான் அதில் தலைப்பு அப்போ இளைஞர்களுக்கு வழிவிடுவோம்னா இருக்கிற சீனியர்லாம் போயிடுறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல அது கலைஞர் தனக்கே ஒரு உண்மையோடு சொல்லுகிறார் ஒரு தென்னை மரத்தை நட்டு வளர்க்குறோம் அந்த தென்னை மரம் ஆறு மாதம் வளருது வளர்ந்தோன்னு அதில் ஒரு மட்டை கீழே விழுந்துருது தொடர்ச்சியாக மரம் வளர வளர அந்த மட்டை ஒரு காலத்தில் உலர்ந்து கீழே விழுந்துருது அதுவெல்லாம் இந்த இயக்கத்தின் முன்னோடிகள் போல் அவர்கள் உலர்ந்து கீழே விழுந்து விடலாம் ஆனால் பின்னாடி அந்த மரத்துக்கு ஏறுவதற்கு அந்த வடுவில் தான் நீ கால் வைத்து மேலே ஏறணும் அதனால முன்னோடிகள் இந்த இயக்கத்துக்கு ரொம்ப முக்கியம் ஆனால் இளைஞர்கள் அந்த வடிவில் கால் வைத்து மேலே ஏறுவார்கள் அப்படின்னு முடிக்கிறாரு அப்படியே ஒரு பிரமாதமான எழுத்தாளர் இருந்த எழுத்தாளராக இருந்த கலைஞர் அவர்கள் வந்து இந்த இளைஞர்களுக்கு அந்த கடிதம் முழுமைக்கும் என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னா எனக்கு பெரிய ஆச்சரியம் உலக வரலாற்றில் இருக்கும் அத்தனையும் அந்த இருபத்தைந்து கடிதங்களுக்குள் அடக்கிறார் வால்டேர் ரூசோ மார்க்ஸ் அப்படி வாசிய தூங்கும் அவ்வளவு பேரை பற்றியும் எழுதி முடிச்சிட்டு கடைசியான கடிதத்தில் அவர் சொல்கிறாரு இந்த கடிதம் இவ்வளவு சிறப்பாக இருந்தது நெல்லையில் இவ்வளவு சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னு இன்றைக்கு கலைஞர் இருந்தது இருந்தால் நாளை முரசொலியில் என்ன எழுதியிருப்பார் நான் நினச்சி பார்க்குறேன் என்ன இதைப் போல சேலத்தில் இப்படி கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் ஒரு கூடி கூட்டம் நடத்துவது என்பது கலைஞருக்கு தன் தொண்டர்களை பார்ப்பதை விடவும் பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியாது அந்த மகிழ்ச்சியோடு இருந்திருப்பார் அந்த தான் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் தொண்டர்களில் முதலாமானவர்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் நான் வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆவாரா இல்லையா எப்பொழுது ஆகப் போகிறார் என்பதை பற்றி எல்லோரும் பேச்சு நடந்து கொண்டிருந்த பொழுது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கே உரிய பாங்கோடு நாங்கள் அமைச்சர்கள் எல்லாருமே முதல்வருக்கு துணையாகத்தான் இருக்கோம் அதனால இதில் தனியாக ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு பதில் சொன்னார் கரெக்டு தான் முதல்வருக்கு துணையாக இருக்கிற அமைச்சர்களில் நீங்கள் முதல்வர் என்பதால் நீங்கள் துணை முதல்வர் நினச்ச எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அதை அப்படி ஒரு கருத்து இருக்குல்ல நான் என்னன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்பது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் தந்தையாய் அண்ணனாய் மகனாய் உடன்பிறந்தவனாய் இந்த தமிழ்நாட்டு பெண்கள் நினைப்பதற்கான காரியங்களை திரு ஸ்டாலின் அவர்கள் தன் ஆட்சியில் நிகழ்த்தி காட்டுவதற்கு இல்லை அது பெண்களுக்கான இலவச பயணம் புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம் மகளிர் உரிமை திட்டமாக இருக்கலாம் இந்த திட்டங்களை இனி ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் எவருமே மாற்ற முடியாது என்பது தான் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை நான் நினைக்கிறேன் அண்ணா அவர்கள் சொல்லுவார் நான் சில நம்ம குறுகிய கால நான் இருந்தேன் சில காரியங்கள் செய்திருக்கிறேன் அப்படின்னு அண்ணா ஒன்று சொல்லுவார் என்னென்னா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை எப்பொழுதும் இந்தி வர முடியாது ஆங்கிலமும் தமிழும் தான் மூணாவது சுயமொழியாக திருமணத்தை சட்டமாக இந்த மூன்றில் எவராவது எப்பொழுதாவது கை வைக்க நினைத்தால் உங்கள் மனதில் ஒரு பயம் வரும் அல்லவா அதுவரை இந்த நாட்டை அண்ணாத்துறை ஆளுகிறான் என்றுதான் பொருள்னு சொல்லுவார் அந்த மாதிரி நம்ம தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகையோ மகளிர் உரிமைத் தொகையோ புதுமைப்பின் திட்டத்தையோ அல்லது பெண்களுக்கான இலவச பேருந்து பயணத்தையோ என்றாவது யாராவது மாற்ற நினைத்தால் மனசுக்குள் ஒரு பயம் வரும் இல்லையா அந்த நாள் வரை இந்த நாட்டை ஸ்டாலின் ஆளுகிறான் என்றுதான் பொருள் அப்படி தான் சொல்ல நினைப்பேன் அதுக்கப்புறம் எவரும் மாறலாம் அப்போ அங்கிருந்து இன்றைக்கு இளைஞரணி ஏன் இவ்வளோ முக்கியமானதாக இருக்குது அப்படி நான் நினைக்கிறேன் அப்படின்னா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றில் தான் முதியவர்களும் சீனியர்களும் ஜூனியரும் ரொம்ப சரியாக கையாளுவது என்பது ஒரு கட்சியில் இருப்பது என்பது இந்த கட்சிக்கு மட்டுமே உள்ள தனிக்கோணம்னு நான் நம்புகிறேன் இன்றைக்கி மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி கலர் ட்வீட் போட்டுருந்தார் என்னென்னா இளைஞரணி மாநாட்டிற்கு எங்களை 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 வளர்த்தெடுத்த இளைஞர் அணி மாநாடு என்று ஒன்று ஊறியப்படுவார் அந்த வளர்த்து எடுத்தங்கிற வார்த்தை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு ஏன்னால் படிச்சு பள்ளிக்கூடத்தில் படித்து முடித்த ஒரு மாணவன் மீண்டும் தன் பள்ளிக்கு போகும்பொழுது என்ன மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சி வந்து அவர் மீண்டும் இளைஞர் அணிக்கு மாநாட்டுக்கு வரேன்னு சொல்கிறதுல துணிச்சி எனக்கு நான் வந்தோம் அவர்கிட்ட கேட்டீங்க அப்படி நினைச்சா எழுதுனீங்க அப்படின்னு அவர் ஒரு சிரிப்பு சிரித்திட்டார் அப்படி இருவரும் சரிவங்காக பங்காற்றுவதற்குல்ல அந்த பங்காற்றுவதில் இன்று திரு உதயநிதி அவருடைய இடம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன ரொம்ப முக்கியவற்ற நான் நினைக்கிறேன் அப்படின்னா உதயநிதி அவர்கள் யாருக்காக குரல் கொடுக்குறாரு அப்படின்னா யாருடைய உரிமைக்காக குரல் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி மோடியினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்குற முதல்ல இந்தியாவில் முதல் ஆளாக திரு உதயநிதி இருக்கிறார் ராமர் கோயிலுக்கு மோடி வரக்கூடாது ஏன்னா அது சாமியார் உயர்பிறப்பில் பிறந்தவர்கள் தான் வரணும் அப்படின்னு ஒரு சாமியார் சொன்னால் அது பிஜேபியில் இருக்க யாருமே எதிர்க்கலை உதயநிதி அவர்கள் தான் முத முதல்ல அது எப்படி சொல்லுவார் அவர் எங்களுக்கு பிரதமர் இந்த கோயிலுக்குள் எவரும் வரலாம் என்பதுதான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு மோடிக்காக குரல் இருக்கிறார் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு கொள்கையா இருக்கலாம் வேற கட்சியா இருக்கலாம் ஆனா கோயிலுக்குள்ள எல்லாரும் எங்களுடைய அடிப்படை கொள்கை அதனால உனக்காக நான் இருக்குல்ல இது அவர்களுக்கு நல்லா தெரியும் நான் பல தடவை சொல்லியிருக்கேன் நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி என்பதுதான் காரணம் அது எதிரி சொன்ன பாராட்டு அதை விடவும் நான் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் உதயநிதி ஸ்டாலின் இஸ் மோஸ்ட் டேஞ்சரஸ் தென் ஸ்டாலின்னு தெரியும் அவர்களுக்கு தான் ஒவ்வொரு தடவையும் அவரே வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரு செய்தி ஆகிறாரு இந்தியா முழுமைக்குமான ஒரு தலைவராக நம்முடைய இளைஞரணி செயலாளரை முன்னிறுத்துவதில் மோடி அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கார் பிஜேபி ரொம்ப கவனமாக இருக்குது இந்தியா பூராவுமான ஒரு தலைவராக அறியப்பட்டவராக மாறியிருக்கிறார் இந்த மாநாடு என்பது இவ்வளவு சிறந்த இவ்வளவு பிரம்மாண்ட இவ்வளவு கூட்டத்தில் பேச வாய்ப்பு நன்றி சொல்லணும் மீண்டும் இதை போன்ற பல மாநாடுகளை நீங்கள் நடத்தணும் நடத்துகிற மாநாட்டில் எல்லாம் அண்ணன் சபாபதி மோகன் போல் நான் பேச வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல ஆனால் கலந்துக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும் அப்போதும் இந்த தொண்டர்களை பார்ப்பதில் உங்களைப் போலவே நானும் மகிழ்ந்திருப்பேன் நாம் அடுத்து வரும் தேர்தலில் நாற்பது தொகுதிகளையும் வென்று நம்முடைய மாநில உரிமைகளை மீட்பதற்கான வழியாக செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்